Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டிலும் அது மாதிரி நம்ம வீட்டுக்கு சுற்றிலும் நமக்கு ரொம்பவே தொல்லையான எலி, பெருச்சாழி, பாம்பு, பல்லி, கரப்பான், கொசு இதுங்களெல்லாம் கொல்லாமல் நம்ம வீட்டு பக்கமே வராதபடி செய்யக்கூடிய அருமையான டிப்புங்க தாங்க. கண்டிப்பாக வீடியோ எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாங்க. அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப்பு பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே கஞ்சி தண்ணி தாங்க எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு கஞ்சி தண்ணி எடுத்திருக்கேன். 2 நாள் முன்னாடி எடுத்து வச்ச பழைய கஞ்சி தண்ணி தாங்க நமக்கு தேவை. அதாவது கொஞ்சம் புளிச்ச மாதிரி இருக்கிற கஞ்சி தண்ணி தான் நமக்கு தேவை. அதுதான் நமக்கு நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கும். இதில் நம்ம ஒரு பாராசிட்டமால் டேப்லெட், எக்ஸ்பைரி டேட்டு முடிச்ச டேப்லெட்டாக இருந்தாலும் பரவாயில்லை, அது நம்ம தூக்கி போடாமல் இந்த மாதிரி பர்பஸுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். ஒரு டேப்லெட் இந்த குவான்டிட்டி கஞ்சி தண்ணிக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது 1/4 லிட்டருக்கும் கம்மியாக தான் நான் இங்கே கஞ்சி தண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு நாம் ஒரு டேப்லெட் பாராசிட்டமால் டேப்லெட் தான் நான் எடுத்திருக்கேன். அது நம்ம நல்லா பொடிச்சு இந்த மாதிரி கஞ்சி தண்ணியில் போட்டு விட்டுக்கலாம். ரொம்பவே பவர்ஃபுல்லான யூஸ் பண்ண உடனே நமக்கு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான சொல்யூஷன் தாங்க நாம் இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இதோடவே நான் இப்போ ஆட் பண்ண போகிறது லைசோல் தான். லைசோல் ஒரு கால் மூடி அளவுக்கு சேர்த்து விட்டுக்கலாங்க. ரொம்ப நல்ல ஒரு சொல்யூஷன். இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி நம்ம கிச்சனில் க்ளீனிங் கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இதோடவே நம்ம இப்போ சேர்க்க போகிறது டெட்டால் தாங்க. டெட்டாலும் நம்ம ஒரு கால் மூடி அளவுக்கு சேர்த்து கொடுத்துடலாம். கஞ்சி தண்ணி கூட நம்ம சேர்த்து கொடுத்த டேப்லெட் அது மாதிரியே நம்ம வீடு துடைக்கிறதுக்காக பயன்படுத்துகிற லைசோல் அது போலவே டெட்டோலும் நம்ம சேர்த்துருக்கோம். இது நல்லா ஒன்று நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதாவது நம்ம சேர்த்த அந்த ஒரு டேப்லெட் நம்ம நல்லா இந்த ஒரு கஞ்சி தண்ணியில் கரையிற மாதிரி நல்லா இந்த மாதிரி ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா பொடிச்சு சேர்த்ததுனாலே ஈஸியாக அது டைலூட் ஆயிரும் கஞ்சி தண்ணி கூட. அவ்வளோதான், நம்மளோட சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சுங்க. இந்த சொல்யூஷன் இங்கே பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு 1 ஹவர் டைமுக்கு நம்ம அப்படியே ரெஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு தான் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அது பயன்படுத்துவோம். உங்கள் கையில் ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு பாட்டில் எடுத்து அந்த பாட்டில் மூடியில் ஹோல்ஸ் போட்டு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் இங்கே டெட்டால் ஹேண்ட் வாஷ் பாட்டில் தாங்க யூஸ் பண்ணி பயன்படுத்திட்டு இருக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சு. மாத கணக்கானாலும் இந்த ஒரு சொல்யூஷன் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. நல்ல ரிசல்ட்டே நமக்கு கிடைக்கும். நீங்கள் யூஸ் பண்ண அன்னைக்கே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காது. கண்டினியூஸாக ஒரு 4-5 நாள் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு அந்த ஒரு சேஞ்சு தெரிய வரும். நமக்கு எப்பவுமே கிச்சனில் தான் பல்லி தொல்லையும் கரப்பான் தொல்லையும் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம சமைக்கிற அந்த சமையல் ஸ்மெல்லுக்காக வேண்டிட்டு இந்த ஒரு சொல்யூஷன் நாம நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி கிச்சன் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு கேஸ் ஸ்டோப்புக்கு கீழே எல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டு நல்லா ஒன்று வைப் பண்ணி விட்டுட்டிங்கன்னா, நல்லா ஒன்று தொடச்சி விட்டுட்டிங்கன்னா அந்த ஒரு ஸ்மெல்லுக்கு உங்கள் கிச்சன் பக்கமே கரப்பான், அது மட்டுமே இல்லாமல் பல்லி எல்லாம் எட்டி கூட பார்க்காதுங்க. இந்த ஒரு சொல்யூஷன் ஸ்மெல்லுக்கு ஈ தொல்லை கூட உங்கள் வீட்டில் இருக்காது. அது மட்டுமே இல்லை, கொசு தொல்லை கூட உங்களுக்கு இருக்காது. நான் லைவாக காமிக்கிறேங்க. நம்ம வீட்டில் இருந்த குட்டி கரப்பான் பூச்சி, அதுக்கு மேலே நான் இந்த ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு லைவாக நான் அது காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த கரப்பானுக்கு மேலே நான் இந்த ஒரு சொல்யூஷன் அப்ளை பண்ணிட்டேன். வித்தின் செகண்ட்லேயே அது இல்லாமல் போகுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் பல்லி தொல்லை, கரப்பான் தொல்லை, பொடி இங்கே தொல்லை, கொசு தொல்லை எல்லாம் அதுக்கு மேலே இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் பாருங்கள், செகண்ட்லேயே அந்த ஒரு கரப்பான் இல்லாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டே கிடைக்குங்க. அது மட்டுமே இல்லாமல் நைட்டு நம்ம படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கிச்சன் சிங்க்லையும் இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டீங்கன்னா அந்த கிச்சன் சிங்க் பைப்பு வழி வர கொசு தொல்லை, கரப்பான் தொல்லை, கண்ணுக்கு தெரியாத பிராணிங்க தொல்லையெல்லாம் நமக்கு இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறையாவது நீங்கள் இந்த மாதிரி ஒன்று வீட்டில் செஞ்சு பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே கொஞ்சம் வேறு கடலை தாங்க எடுத்திருக்கேன். இந்த கடலையோட நான் நல்லா ஒன்று பொடிச்சு எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பாத்திரத்துக்கு தான் மாற்றிருக்கேன். அதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட்டப்பொடி, கோதம்பு பொடி கூட நான் சேர்த்து கொடுத்துருக்கேன். இதோடவே நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த அந்த ஒரு கஞ்சி தண்ணி, 2 நாள் முன்னாடி நம்ம எடுத்து வச்ச கஞ்சி தண்ணி தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான கஞ்சி தண்ணி தான் இருக்குன்னா அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதோடவே அரை tablet paracetamol tablet, expiry date முடிச்ச டேப்லெட்டாக இருந்தாலும் பரவாயில்லை, அது அரை டேப்லெட் பிடிச்சி நான் சேர்த்துருக்கேன். நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோடவே நம்ம பாத்திரம் எல்லாம் கழுவுறதுக்காக பயன்படுத்துகிற ஸ்டீல் ஸ்க்ரப்பர் தாங்க நம்ம யூஸ் பண்ணுறோம். அது இந்த மாதிரி ஒரு சிசர்ஸ் யூஸ் பண்ணி நல்லா பொடி பொடியாக நீங்கள் எவ்வளோ பொடியாக அது கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அது பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். நான் ஸ்க்ரப்பர் நல்லா பொடியாக கட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நல்லா இந்த மாதிரி ஒன்று நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். தண்ணியே சேர்க்கக்கூடாது. நம்ம அந்த ஒரு கஞ்சி தண்ணியில் தான் இது இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுக்கிறோம். அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பவுல்ஸாக உங்களுக்கு ரெடி பண்ணி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு பவுல்ஸை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். இந்த ஒரு கடலையோட ஸ்மெல்லு எலிங்களுக்கும் பெரிச்சாயங்களுக்கும் ரொம்பவே பிடிச்ச ஒரு ஸ்மெல்லு. அது மட்டுமே இல்லாமல் எலிங்களுக்கும் பெரிச்சாயங்களுக்கும் இந்த ஒரு ஸ்மெல்லு இருக்கிற சக்தி ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குங்க. அதனாலே நீங்கள் இது எங்கே வச்சாலும் அந்த ஒரு கடலையோடதும் அது மாதிரியே ஆட்டப்பொடியோடதும் ஸ்மெல்லுக்காக கண்டிப்பாக இது பக்கத்தில் வருங்க. அவ்வளோதான், நம்மளோட பால்ஸ் இங்கே ரெடி ஆயிருச்சு. இனி நாம் இது எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். உங்களுக்கு வீட்டுக்கு வெளியில் அப்படி இல்லைன்னா வீட்டுக்குள்ளே எங்கே எலி தொல்லை, பெருச்சாயி தொல்லையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த ஒரு பால்ஸை நீங்கள் வச்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான். நீங்கள் கண்டினியூஸாக ஒரு 4-5 டைம் இந்த மாதிரி ரெடி பண்ணி ஈவினிங் டைமில் நீங்கள் இந்த மாதிரி வச்சு விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு உங்கள் வீட்டு பக்கம் கூட எலி, பெருச்சாழி இதுங்களெல்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம்.
அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே கிழங்கு தாங்க எடுத்திருக்கேன். கிழங்கு நான் இங்கே ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு கிழங்குக்குள்ளே இந்த மாதிரி நாம் ஒன்று ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். அந்த நம்ம கட் பண்ணி எடுக்கிற அந்த ஒரு பகுதி நீங்கள் தூக்கி போடாதீங்க, அது கூட நம்ம பயன்படுத்துவோம். இந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் ஹோல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கிழங்கெல்லாம் எலிங்களுக்கும் பெரிச்சாளிங்களுக்கும் ரொம்பவே பிடிச்சமான ஒரு விஷயம்தான். அதனால தான் நம்ம இங்கே கிழங்கு பயன்படுத்துகிறோம். இதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். நமக்கு இப்போ தேவையானது இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் தான். அதை நீங்கள் கட் பண்ணி நல்லா பொடி பொடியாக எவ்வளோ ஃபைனாக பொடியாக உங்களால் கட் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபைனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த இந்த ஒரு ஸ்க்ரப்பர் நாம் இந்த மாதிரி பொட்டேட்டோக்குள்ளே நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்ச அந்த ஒரு கிழங்குக்குள்ளே தான் நம்ம வைக்கிறோம். அதோடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோப்பு தூள் தாங்க போட்டு விடுறோம். சோப்பு தூள் நம்ம இந்த மாதிரி போட்டு விட்டதுக்கு அப்புறமேட்டு ஹார்பிக் தான் நம்ம டாய்லெட் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிற ஹார்பிக் தான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம அதுக்கு மேலே ஊற்றுறோம். ஹார்பிக் ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம அதுக்கு மேலே ஒரு 1/4 பிஸ்கட் அளவுக்கு இந்த மாதிரி நல்லா ஒன்று பிடிச்சி சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்து கொடுத்த அந்த ஹார்பிக் எல்லாம் தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி நீங்கள் பிஸ்கட் போட்டு விட்டதுக்கு அப்புறமேட்டு பொட்டேட்டோ நம்ம ஆல்ரெடி அந்த கிழங்குக்குள்ளே இருந்து எடுத்த அந்த ஒரு கிழங்கு அதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே நல்லா பிஸ்கட் பொடி இந்த மாதிரி நீங்கள் தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். உங்களுக்கு வீட்டு சுற்றிலும் எங்கெங்கே எலி தொல்லை பெருச்சாய தொல்லையெல்லாம் இருக்குதுங்களோ அந்த இடத்துல நீங்கள் வச்சு விட்டுக்கோங்க. கண்டினியூஸாக ஒரு 4-5 நாள் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறமேட்டு உங்கள் வீட்டு பக்கமே எலி பெருச்சாழி அது மட்டுமே இல்லைங்க, பாம்பெல்லாம் வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.